அனைவருக்கும் வணக்கம். நாம் பற்பல சித்தர் பெருமக்களுடைய பாடல் தொகுப்புகளை தொடர்ந்து நம்முடைய சித்தயோகி வலையொலியிலே பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே ரோமரிஷி என்று அழைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய சித்தருடைய பாடலை வாசித்து வழங்கும்படியாக சகோதர சகோதரிகள் சிலர் நம்மிடத்திலே கேட்டிருந்தார்கள். இன்று முதல் ரோமரிஷியினுடைய பாடல்கள் உங்களுடைய ரசனைக்காக நம்முடைய வலையொலியிலே வலம் வருகின்றன. ரோமரிஷியின் வாழ்க்கை சரித்திரத்தை பற்றி சிறிது பார்த்து விடலாம். இவர் செம்படவ குலத்திலே, அதாவது மீனவ குலத்திலே பிறந்தவர். இவர் பிறந்த நட்சத்திரம் கார்த்திகை என்பதாக போகமாமுனிவர் தன்னுடைய 7000 சொல்லியிருக்கிறார். ரோமரிஷி பலரிடத்திலே ஞானத்தை கற்றிருக்கிறார். முக்கியமாக காகபுஜண்ட மகரிஷியிடத்திலே ஞானத்தை கற்றிருக்கிறார். அதன் பிறகு நீண்ட காலம் அகத்தியருடைய சீடராக இருந்து நல்ல நிலையிலே விதேக முக்தி என்று அழைக்கப்பட்ட ஒரு நிலையை பெற்றவர். அதாவது சுரூப சித்தி பெற்றவர் என்பதாகவும் அவரை பற்றி சொல்லப்படுகிறது. சென்னை திருவொற்றியூரிலே வடிவுடையம்மன் ஆலயத்திலே இவருக்கென்று தனி சந்நிதி அமைக்கப்பட்டு வழிபடப்படுவதாகவும் அறிகிறோம். உருவ வழிபாடு கூடாது, சிலை வழிபாடு கூடாது என்று சொன்ன சித்தர்களுக்கே சிலைகளை வைத்து வழிபாடு செய்வது என்பது நம்முடைய பழக்கத்தில் ஒன்றாக மாறி போய்விட்டது. பொதுவாக சித்தர் பெருமக்களை பொறுத்தவரையிலும் ஞானத்தை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக கடுந்தவம் புரிந்தார்கள். பல சித்தர்களை அணுகி அவர்களிடத்திலே ஆலோசனைகளை பெற்று அதிலே தமக்கு தம்முடைய உடலமைப்புக்கு தாம் வாழக்கூடிய சூழலுக்கு ஏற்றதாக இருக்கக்கூடியவற்றை தாம் தேர்ந்தெடுத்து முறைப்படி பயிற்சி செய்து வந்தார்கள். அது காரணமாக அவர்களால் யோக சித்தியை பெற முடிந்தது. இந்த ரோமரிஷியை பற்றி சொல்லும் போது ஒரு வித்தியாசமான தகவலை பொதுவாக சொல்லுகிறார்கள். அவர் தம்முடைய தாடியை உருவி அதில் இருந்து தங்கத்தை எடுத்து கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு காலகட்டத்திலே அவரை அவருடைய தாடியிலிருந்து வரக்கூடிய தங்கத்திற்காகவே தொல்லை செய்தவர்கள் ஏராளமாக இருந்தார்கள். அது காரணமாக பின்னாளிலே தாடி முடி ஆகியவற்றை மழித்துவிட்டு அவர் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது.
அகத்தியரிடத்திலே ஒரு வினோதமான கோரிக்கையை ரோமரிஷி வைத்தார். நான் இப்போது இருக்கக்கூடிய இந்த நிலையிலேயே நான் இறைவனோடு இரண்டர கலந்துவிட வேண்டும், எம்பெருமான் ஈசனோடு கலந்துவிட வேண்டும், அதற்கு ஏதாவது உபாயம் இருந்தால் சொல்லிக் கொடுங்கள் என்று கேட்டார். அகத்தியரும் ஒப்புக்கொண்டு அவருக்கு சிலவிதமான பூசை முறைகளை சொல்லிக் கொடுத்தார். 9 மலர்களை நான் ஆற்றிலே விடுவேன், அந்த மலர்களை எல்லாம் நீ சேகரித்துக் கொண்டு விட்டால் உனக்கு ஈசனோடு ஐக்கியப்படக்கூடிய நிலை கிடைக்கும் என்று சொன்னார். அதன்படியே தாமிரபரணி ஆற்றிலே 9 மலர்களை பாபநாசத்திலே இருந்தபடியாக அதற்கு மேலே இருக்கக்கூடிய வானதீர்த்தம் என்று அழைக்கப்பட்ட இடத்திலே இருந்து அகத்தியருடைய ஆசிரமத்திலே இருந்து ஆற்றிலே 9 மலர்களை மிதக்க விட்டதாகவும், அந்த மலர்களை ஒவ்வொரு இடத்திலே இருந்து ஒவ்வொன்றாக சேகரித்துக் கொண்டு ரோமரிஷி முத்தி மோட்சத்தை பெற்றுவிட்டதாகவும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. அகத்தியர் ரோமரிஷிக்கு காட்டிக் கொடுத்த 9 மலர்கள் என்பவை இவை அல்ல, நவதுவாரங்கள். கண்கள் 2, காதுகள் 2, நாசியின் 2 துளைகள், வாயின் ஒரு துளை, புண்ணாக்கின் பின்புறம் இருக்கக்கூடிய 2 துளைகள் ஆக 9 துளைகள். இந்த 9 மலர்களை கொண்டு சிரத்தின் உள்ளே நடுநாயகமாக வீற்றிருக்கக்கூடிய ஜீவநாயகனாகிய எம்பெருமான் ஈசனை வழுத்தினால் மரணமில்லா பெருவாழ்வு பெறலாம் என்பதே அகத்தியர் ரோமரிஷிக்கு சொல்லிக் கொடுத்த முறையாகும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட sidhavithya என்பது இப்படிப்பட்ட ஒரு நிலையைத்தான் சொல்லிக் கொடுக்கிறது. இதை சரியாக செய்தவர்களுக்கு நல்ல கதி கிடைக்கும். முத்தியிலே பல வகை இருக்கிறது. தேகத்தை காற்றிலே கரைத்து வள்ளல் பெருமானாரை போல சென்றுவிடக்கூடிய சொரூப சித்தி என்பது, சமாதி என்பது, இப்படி பலவிதமான நிலைகளை சித்தர்கள் பெறுகிறார்கள். சமாதிக்கு சென்று உடலை வைத்து விட்டவர் அதன் பிறகு எலும்பு கூடாக போய்விடுவார், அவருடைய உடல் நசித்து போகும் என்றெல்லாம் நினைக்க வேண்டிய அவசியமில்லை. இதற்கு சரியான விளக்கமாக சமீப காலத்திலே நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சியை சொன்னால் பொருத்தமாக இருக்கும். திருவண்ணாமலையிலே 13 சித்தர்கள் ஜீவசமாதிகள் இருந்த இடத்தை அரசு கைப்பற்ற நினைத்து அங்கே தரைமட்டமாக்கிவிட்டது. அதன் பிறகு சித்தர்களுடைய சமாதிகள் என்ன ஆயிற்றோ, யோகிகளுடைய சமாதிகள் என்ன ஆயிற்றோ என்று வருந்திய அப்பிராந்தியத்தில் இருந்த சித்த வித்தியார்த்திகள் சில சமாதிகளை திறந்து பார்த்த போது அங்கே உருவமும் இல்லை, ஆளும் இல்லை, எலும்பு துண்டுகளோ அங்கே சமாதி என்பதிலே ஒருவர் இருந்ததற்கான எந்த அடையாளமும் இல்லாமல் வெறுமையாக இருந்தது என்பதாக நாம் கேள்விப்பட்டோம்.
12 ஆண்டுகள் கடுந்தவத்திலே ஜீவசமாதியிலே ஒருவர் இருந்துவிட்டால் அவருடைய ஜீவன் ஜோதி பிரகாசத்தை பெற்றுவிடும். அதன் பிறகு அவர் விரும்பிய உருவத்தை எடுக்க முடியும், விரும்பிய உலகங்களுக்கு சென்றுவிட முடியும் என்றெல்லாம் சித்தர் பெருமக்களால் சொல்லப்படுகிறது. இதுதான் நடந்திருக்க வேண்டும் என்று நாம் கருதுவதற்கு இடம் இருக்கிறது. குருமார்களை நம்ப வேண்டும். அவர்கள் சொல்லியபடியாக யோக பயிற்சி செய்ய வேண்டும். அப்பொழுது நிச்சயமாக நற்கதி என்பது கிடைக்கும். இதிலே எவ்விதமான மாற்று கருத்தும் எவருக்கும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. நம்பியவனுக்கு நடராஜன், நம்பாதவனுக்கு யமராஜன் என்று சொல்லுவார்கள். நடராஜனை ஏன் இங்கே சொல்ல வேண்டும்? நம்பியவனுக்கு சிவன் என்று சொல்லி இருக்கலாமே. நடராஜர் விக்கிரகத்திலே ஒரு காலை தூக்கி ஒரு காலை ஊன்றி ஆடக்கூடிய நடனம் வாசி பயிற்சியை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அது காரணமாகவே நம்பியவனுக்கு நடராஜன், நடராஜனை நம்பினால் நற்கதி பெறலாம், நம்பாதவன் மரணத்தை தழுவுவான் என்பதே அதன் பொருளாகும். இப்படித்தான் சித்தர் பெருமக்கள் நமக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். நேரடியாக சொல்லாமல் ஏதாவது சில மறைப்புகளை வைத்து ஊடகமாக அவர்கள் சொல்லிச் சென்றார்கள். ஊடகமாக சொல்லிய காரணத்தாலேயே அதற்கான பொருளை விளங்கிக் கொள்ளாமல் சித்தர்கள் பொய் சொல்லிவிட்டார்கள் என்று கூறுபவர்களும் இருக்கிறார்கள். உண்மையை சரியாக விளங்கிக் கொண்டு விட்டால் ஞானம் என்பது உறுதியாக சித்திக்கும். ரோமரிஷியினுடைய சரிதம் இப்படித்தான் நிகழ்ந்தது. ரோமரிஷி அகத்தியர் சொல்லியபடியாக யோக பயிற்சி செய்து ஜோதி ராமலிங்க சுவாமிகளைப் போலவே தன்னுடைய தேகத்தை காற்றிலே கரைத்து விட்டார் என்பதாக சொல்லப்படுகிறது. அவருடைய சமாதி எங்குமே இல்லை, அவர் காற்றிலே கரைந்து விட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. எல்லா சித்தர்களையும் போலவே ரோமரிஷியும் ஜோதிடம், மருத்துவம், மலைவாகடம், பஞ்சபட்சி சாஸ்திரம், ரசாயன முறைகள், வாத வைத்தியங்கள் மற்றும் ஞானம் ஆகியவற்றையெல்லாம் பாடலாக சொல்லிச் சென்றிருக்கிறார். நமக்கு கிடைத்திருப்பவை சில பாடல்கள் மாத்திரமே. அந்த பாடலை உங்களுடைய பார்வைக்காக இன்று முதல் படைக்கிறேன். மூலவட்டம் ஆன குரு பாதம் காப்பு, முத்திக்கு வித்தான முதலே காப்பு, மேலவட்டமான பரபிரம்மம் காப்பு, வேதாந்தம் கடந்து நின்ற மெய்யே காப்பு, காலவட்டம் தங்கி மதி அமுதப்பாலை கண்டு பசியாற்றி மனக்கவடு நீக்கி ஞானவட்டம் சித்தாரும் பெரியோர் பாதம் நம்பினதால் ரோமன் என் பேர் நாயன் தானே. மூலவட்டமான குருபாதம் காப்பு. மனமே குரு, அடங்கிய மனமே சத்குரு என்று ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அறிவித்தார்கள். மூலவட்டம், மூலம் என்பது தொடக்கம், அது சுழுமுனை மையம். அந்த இடத்திலே ஒரு வட்ட வடிவம் எப்படி ஏற்பட்டது? இரண்டு ஆற்றல்கள் ஒன்றோடு ஒன்று மோதும் போது அங்கே ஒரு அழுத்தமும் சுழற்சியும் ஏற்படும். இந்த வட்டத்தை தான் குண்டலினி என்று சொன்னார்கள். முத்திக்கு அதுதான் வித்தாக இருக்கிறது, அதுதான் முதலாவதாக இருக்கிறது. எனவே சுழுமுனை என்று சொல்லக்கூடிய இடம்தான் யோக சித்திக்கான மூலஸ்தானமாக இருக்கிறது.
அந்த இடத்திற்கு மேலே ஒரு ஆகாய வட்டம் இருக்கிறது. மேல வட்டத்திலே பரபிரம்மம் இருக்கிறது. சரசாகி ஆகாயத்திலே பரபிரம்மம் இருக்கிறது. பரபிரம்மம் வேறு, ஜீவன் வேறு அல்ல. வேதாந்தத்தை கடந்து அது மெய்யாக நிற்கிறது. வேதம் என்பது குறிப்பிட்ட சில விடயங்களை விளக்க வந்ததாக இருக்கிறது. வேத அந்தம் என்பது வேதத்தின் முடிவு. எப்போது வேதம் மெய்மறந்து நிற்கிறதோ அந்த இடம் ஜீவனின் சன்னிதானம் என்றாகிறது. ஜீவனின் சன்னிதானத்திலேதான் மெய் இருக்கிறது, உண்மை இருக்கிறது. அந்த உண்மையை வழிபடுகிறேன், அது எனக்கு காப்பாக இருக்கட்டும் என்று பாடுகிறார். காலம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உடல் கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய காலம். இந்த காலம் என்பது ஒரு வட்டமாக இருக்கிறது. எங்கே தொடங்கினோமோ அங்கேயே முடிக்கிறோம். கருவறையிலே தொடங்கி கல்லறையிலே முடிக்கிறோம். அதுவும் இருளான இடம், இதுவும் இருளான இடம். இங்கே இருந்து மேன்மை பெறுவதற்கு மதி அமுத பாலை உண்டு பசியாறி மனதிலே இதுவரையில் ஏற்பட்டிருந்த புலன்கள் வழியாக ஏற்பட்ட கசடுகள் எல்லாம் நீங்கி நல்லதொரு நிலையிலே இந்த உலகம் அண்டத்திலே இருப்பது பிண்டத்திலே இருக்கும் என்று சொன்னதைப் போல உலகம் என்பது நம்முடைய சரசாகும். நம்முடைய சரத்திற்குள்ளே பெரியவர்கள் சொல்லி வைத்ததைப் போல இரண்டு பாதங்கள் இருக்கின்றன, சந்திரகலை சூரியகலை. இந்த சந்திரகலை சூரியகலை என்கிற இந்த இரண்டு பாதங்களையும் நம்பி யோக பயிற்சி செய்ததன் காரணமாக, என் குரு வார்த்தைகளை நம்பியதின் காரணமாக, நிலைத்து நின்றதின் காரணமாக என்னை ரோமன் என்று அழைத்தார்கள். உள்ளிலே நிறைந்திருப்பவன் என்பது இதற்கு பொருளாகிறது. இப்படித்தான் தன்னுடைய பாடலின் முதற் பாடலை ரோமரிஷி நமக்கு கொடுத்திருக்கிறார். குருபாதம் மனமாகிய சரசாகிய ஆகாயம் என்று அழைக்கப்பட்ட இடத்திலே இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுடைய இரண்டு திருவடிகள் சந்திரகலை சூரியகலை. அந்த சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்ட இரண்டு பாதங்கள் தான் யோகிக்கு காப்புஸ்தானம் என்பது இதற்கு பொருளாகிறது. கண்ணாடி சில மூடி தனுப்பினாலே கரு அதனை அறியாமல் மாண்டு போனான். விண்ணாடி பாராத குற்றம் குற்றம் வெறுமண்ணாய் போச்சுதவன் வித்தை எல்லாம். ஒன்னான மௌனம் என்றே யோகம் விட்டால் ஒருபோதும் சித்தி இல்லை வாதம் தானும். பெண்ணார்தம் ஆசைதனை விட்டு வந்தால் பேரின்ப முத்தி வழி பேசுவேனே. பெண்ணார்தம் ஆசை விட்டுவிட வேண்டும், காமவயப்படுவதை விட்டுவிட வேண்டும். காமம் என்று சொன்னால் ஆண் பெண் கலவி என்று மட்டும் அதை கொண்டு விட முடியாது. புலன்கள் வழியாக ஏற்படக்கூடிய அனைத்து விதமான ஆசைகளுமே காமம் என்கிற ஒற்றை சொல்லிலே குறிக்கப்படும். இதை விட்டுவிட்டு வந்தவனுக்குத்தான் ஞான சித்தி கிடைக்கும், வாத சித்தி கிடைக்கும், வைத்தியம் சித்தியாகும், யோகம் சித்தியாகும்.
இவை சாதிக்கப்பட வேண்டும் என்றால் மௌனம் என்ற யோகம் நமக்கு வாய்க்க வேண்டும். மௌனம் என்றால் என்ன? நான் இன்று மௌன விரதம் இருக்கிறேன், எவரோடும் பேச மாட்டேன் என்று சொல்லி காகிதத்திலே எழுதி காட்டுவது மௌனமா? அல்லது கரும்பலகையிலே சுண்ணாம்பு கட்டி கொண்டு எழுதி காட்டுவது மௌனமா? கையினால் சைகை செய்து பேசுவது மௌனமா? இவை எவையுமே மௌனம் அல்ல. உண்மையான மௌனம் என்பது எது என்றால், சந்திரகலை சூரியகலையை சுழுமுனை மையத்திலே நிறுத்தி புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கை நிறுத்தி எவர் ஒருவர் சுழுமுனை மையத்திலே நிலைபெறுகிறாரோ அப்போதுதான் அவர் மௌனம் என்பதை பெறுகிறார். இந்த மௌனத்தை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் நிச்சயமாக முத்தி என்பது கிடைக்கும். இதை அறியாத காரணத்தால் தான் பலரும் மாண்டு போனார்கள். விண் நாடி பார்க்காத குற்றம் அவர்களுக்கு வந்துவிட்டது. விண் என்பது ஆகாயம். ஆகாய வெளியிலே இருக்கக்கூடிய பராபரமாகிய ஜீவனை சென்று சேர்வதற்கான பயிற்சியை செய்யாததுதான் அவன் செய்த குற்றம். விண் நாடி போகாத காரணத்தால் மண்ணாடி போய்விட்டான். ஆகாயத்திலே சரசாகி ஆகாயத்திலே இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனை சென்றடையக்கூடிய பயிற்சியை செய்யாத காரணத்தால், அதை செய்வதற்கு அடிப்படையாகிய மௌன யோகம் என்பதை பழகாத காரணத்தால் மரணம் என்பது மனிதர்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது. இதை சரியாக விளங்கிக் கொண்டு விட்ட ஒருவன் நிச்சயமாக தோற்று போக மாட்டான். அவனுக்கு பேரின்பம் என்பது முத்தியில் தான் இருக்கிறது என்பது அவனுக்கு தெரிந்துவிடும். பெண் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆனந்தம் உண்மையான ஆனந்தம் அல்ல. உண்மையான ஆனந்தம் என்பது அவனவன் சிரத்திற்குள்ளே இருந்து எம்பெருமான் ஈசனை வணங்கி சந்திரகலை சூரியகலையை ஒன்றாக இணைத்து செய்யக்கூடிய யோக பயிற்சியில் தான் இருக்கிறது என்று சித்தர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். ரோமரிஷியும் இதையேதான் வலியுறுத்தி சொல்லுகிறார். பேசுவேன் இடைகலையே சந்திரகாந்தம், பெண்களைதான் ஆதித்தன் ஆதியாச்சு, நேசமதாய் நடுவிருந்த சுடர்தான் நீங்கி நீங்காமல் ஒன்றானால் அதுதான் முத்தி, காதலாய் பார்த்தோர்க்கு இங்கு இதுதான் மோட்சம், காணாத பேர்க்கென்ன காமதேகம், சோதனையாய் இடைகலையில் ஏற வாங்கி சுழுமுனையில் கும்பித்து சொக்குவீரே. எப்படி பயிற்சி செய்ய வேண்டும் என்பதையும் ரோமரிஷி இங்கே தெளிவாக சொல்லுகிறார். இடைகலையில் ஏற வாங்கி சுழுமுனையில் கும்பித்து சொக்குவீரே. இடைகளை சந்திரகலையிலே வாசியை மேலே ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றி சுழுமுனை மையத்திலே நிறுத்தி பழக வேண்டும். இப்படி செய்துவிட்டால் உங்களுக்கு ஞான தேகம் என்பது வாய்த்துவிடும். இது சரியாக இருந்து முறைப்படியாக சந்திரகலை சூரியகலை சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்றும் சுழுமுனை மையத்திலே நிற்கும்படியாக பயிற்சியை மேற்கொண்டு விட்டால் அதுதான் முக்தி, அதுதான் மோட்சம், அதுதான் மோட்சத்திற்கான வழி என்று குறிப்பிடுகிறார். இதை காதலாய் பார்த்தவருக்குத்தான் மோட்சம் கிட்டும். காதல் என்பது எது? ஒரு விடயத்திலே முழுமையான ஆர்வத்தை காட்டுவது காதல் என்றாகிறது.
முழுமையாக ஆர்வம் காட்ட வேண்டும். அப்படி காட்டுவதுதான் காதலாக இருக்கும். இந்த யோக பயிற்சியை ரசித்து ருசித்து உண்மையான ஆர்வத்தோடும் தேடுதலோடும் இதை செய்ய வேண்டும். அப்படி செய்வதுதான் ஞான சித்தியை கொடுக்கும். ஏதோ போகிற போக்கிலே சில காலம் பயிற்சி செய்தேன், கிடைத்தால் கிடைக்கட்டும், கிடைக்காவிட்டால் போகட்டும் என்கிற மனப்போக்கிலே இருந்தால் நிச்சயமாக நமக்கு ஞானம் என்பது கிடைக்காது. இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக ரோமரிஷி நமக்கு சொல்லுகிறார். நேசமுதாய் நடுகிருந்த சுடர்தான் நீங்கி நீங்காமல் ஒன்றானால் அதுதான் முக்தி என்று குறிப்பிடுகிறார். நடுகிருந்த சுடர் சுழுமுனை மையம். அந்த சுழுமுனை மையத்திலே சென்று ஒடுங்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இடகலையில் ஏற வாங்கி சுழுமுனையில் கும்பிக்க வேண்டும். சந்திரகலையை ஏற்றி பயிற்சி செய்ய வேண்டும் என்றுதான் ரோமரிஷி சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, இதுவரையிலும் நாம் பார்த்திருந்த அனைத்து சித்தர் பெருமக்களுடைய பாடல்களிலும் இந்த சந்திரகலையைத்தான் முன்னிட்டு சொல்லி இருக்கிறார்கள் என்பதை இங்கே மறுபடியும் ஒரு முறை உங்களுடைய கவனத்திற்கு சொல்லுகிறேன். சரியாக சித்தர் பெருமக்களின் பாடல்களை வழங்கிக் கொண்டு விட்டால் யோக சித்தி கடினம் இல்லாமல் எளிமையான ஒன்றாக, லயப்படக்கூடிய ஒன்றாக, நாம் விரும்பி செய்யக்கூடிய ஒன்றாக மாறி அமையும். அப்படிப்பட்ட மாற்றம் என்பது ஏற்பட்டுவிட்டால் நாம் நிச்சயம் கொடுத்து வைத்தவர்கள்தான். இந்த பிறவி முத்திக்கான பிறவியாக மாறி அமையும் என்பதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.